ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து நான் வந்து இது மாதிரி சொன்னேன், எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் இருக்கிறீங்கம்மா. ஆனால் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, அதை யோசிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. அதுக்காக நம்ம வந்து யாரையும் விட்டு கொடுத்து பேசிட முடியாது. ஏன்னா மாமா வந்து இப்போ ஒரு மாதிரி பேசுகிறாரு, வெளியில் இருக்கிறப்போ ஒரு மாதிரி பேசுவார். உனக்கு தான் அவங்கள பற்றி நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து எதுவுமே வந்து சொல்லக்கூடிய நிலமையில நான் இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பேசி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஊருக்கு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் மாமா ஊருக்கு கிளம்புனோன்னா அம்மா என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க. உங்கள் மாமா எதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு தெரியுமா அப்படின்னோடனே, ஏம்மா சும்மா பார்க்குறதுக்கு வந்திருந்தா சொல்கிறாரு அப்படின்னோடனே, இல்லை இல்லை அதெல்லாம் பார்க்குற அக்கறையெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் மாமி தான் அனுப்பி விட்ருக்கு. 1,00,000 ரூபா பணம் வந்து இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, பிள்ளைங்க படிப்பு செலவுக்காக வேணும் அப்படின்ட்டு. அதுக்கு என்னம்மா கொடுப்போம் அப்படின்னோடனே, ஏன் கொடுக்குற, என்னத்துக்கு கொடுக்கணும், அன்னைக்கு வந்து உங்கள் அப்பா வந்து தவறி போன அன்னைக்கு ஒரு ரூபா கூட வந்து கொடுக்க மாட்டேன்ட்டான். அன்னைக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம். இன்றைக்கி அண்ணன் நல்லா சம்பாதிக்கிறான் பண்ணுறான்ட்டு தான் அவன் பொண்ணை வந்து மெதுவாக படிக்க வச்சு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க இருக்காங்க. அது மட்டும் நடக்காது. ஏன்னா அன்னைக்கு நல்லா வசதியாக இருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க செஞ்சாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு 5000 பணத்தை கொடுத்து செலவு பண்ணிக்கங்கன்னு சொல்லலை. அன்னைக்கு உங்கள் மாமி அவ்வளோ ஒரு இதாக இருந்தா. இப்போ இந்த வந்து நான் எவ்வளோ தெரியாமல் நகையெல்லாம் வந்து உங்கள் அப்பாவுக்கு தெரியாமலாம் அடகு வைக்கலாம் ஒரு காலத்தில் அவன் தொழில் பண்ணப்போ கொடுத்து, அதுக்கப்புறம் முன்னேறி வந்தப்போ அதை திருப்பி கொடுக்கல. உங்கள் அப்பா தான் காசு கொடுத்து திருப்பினாரு. அப்படி இருக்கிற இவ்வளோ தான் நான் உதவி பண்ணியிருக்கேன். அவன் வந்து நம்ம அக்கா வச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட அவன் வந்து என்னை நினச்சி பார்த்ததில்ல. இப்போ வந்து பணம் வாங்கணுங்கிறப்ப மட்டும் ஏதோ பழம் காய் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். எனக்கு அவன் வர்றப்பே ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏதோ அவன் காரணம் இல்லாமல் செய்கிற ஆள் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம எதுக்கும் வந்து டக்குன்னு வந்து ஏன்டா வந்த, எதுக்கு காரணம் இல்லாமல் வரமாட்டியே அப்படின்ட்டு எனக்கு கேட்கலாம் வந்து வாய் வந்துச்சுமா. ஆனால் நம்ம டக்குன்னு கேட்கக்கூடாது, மனசு கஷ்டப்படுமே அப்படிங்கிறனால தான் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் எனக்கு வந்து சொந்தக்காரங்கனாலே பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா ஏதாச்சும் ஒரு காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் வந்து அதெல்லாம் வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டு. ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லைன்னா நம்மளுக்கு அது வந்து ஒரு இதாக இல்லைங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னோன்னா, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து காரணமாக வந்து இது பண்ண ஆரம்பிக்கும். அது போக போக எல்லாம் வந்து சரியாயிடும். சரியாகிறத வந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, பண்ண முடியாது. கொஞ்சம் முயற்சி பண்ணி நம்ம வாழ்க்கையை அடுத்தடுத்த இதை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதாம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனசு வந்து கவலையாக இருக்கிறப்போ நம்ம ஒருத்தவங்கள நேசிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அவங்க வந்து நம்மளோட இதை தான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அதை நம்மளுக்கு வந்து ஒரு நல்லதாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விடு, விட்டுட்டு வேலையை பாரு. நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரை பற்றியும் எதுவும் சொல்கிற மாதிரி ஒரு நிலமையில இல்லை. நம்மளுக்கு போக போக எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதே ஒரு நம்பிக்கையில் தான் என்னோட இதுங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அது எதுவும் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே, சரியாக வர்றது வரட்டும், வராது போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.